Nadodi mannan ஒரு படங்க புரட்சி தலைவர் எடுத்தார். அந்த படத்துக்கு பாட்டு எழுதினது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். மாட்டு வண்டி செல்லாத இடத்திலே கூட பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு வண்டி சென்றது. பாட்டு பூரா பட்டுக்கோட்டையார் எழுதினாரு. படத்துக்கு கதை வசனம் யார் தெரியுமா? கவியரசு கண்ணதாசன் அவர்கள். புரட்சி தலைவர் கண்ணதாசனை கூப்பிட்டு சொன்னாரு, அப்பா என் சொத்து சுகம் எல்லாத்தையும் வித்து இந்த படம் எடுக்கேன். இந்த படம் தமிழ்நாட்டுல ஓஹோன்னு ஓடிட்டுனா நான் தான் மன்னன். ஆனா ஓடலைன்னா நான் தான்ப்பா நாடோடி. நான் நாடோடி ஆகிறதும் மன்னன் ஆகிறதும் உன் கையில தான் இருக்கு. நீ பெரிய கவிஞன். ஏன்னா புரட்சி தலைவர் கண்ணதாசனை கடவுளேன்னு அழைப்பார். ஏன்னா ஒரு படைப்பவரா. கண்ணதாசன் ஒரு பெரிய லேட்கமர். அவர் சொன்னார், சரியா டைமுக்கு நாளைக்கு 9 மணிக்கு வந்துடணும், கவலையே படாதீங்க, 8:50க்கு இருப்பேன். இப்ப பட்டுக்கோட்டையார் 8 மணிக்கு வந்துட்டாரு, புரட்சி தலைவர் 8 மணிக்கு வந்துட்டாரு. இவர் ஆளை காணோம். மணி 9 ஆகுது, 10 ஆகுது, 11 ஆகுது, 12:30 வரைக்கும் வரல. கார்ல இருந்து இறங்கி வராரு. இல்ல கொஞ்சம் மன்னிச்சுக்கிடணும், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இந்த லேட்டா வந்தவங்க பூரா சொல்ற வார்த்தை தான், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. உடனே சரி பரவாயில்ல, தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்க வர்றதுக்குள்ள ஏன் இந்த டைமை வேஸ்ட் பண்ணணும்னு ஒரு சுச்சுவேஷனை சொல்லி பட்டுக்கோட்டையார ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்கேன், அந்த லிரிக்ஸ் சரியா இருக்கான்னு கொஞ்சம் வாங்கி ஒருவேளை சில வார்த்தைகளை மாத்தணும்னா திருத்தம் பண்ணி கொடுங்க என்னார். வாங்கி கண்ணதாசன் படிச்சு பார்த்துட்டு பேப்பரை மடக்கி வச்சுட்டு புரட்சி தலைவர்கிட்ட சொன்னாரு, லேட்டா வந்தேன்னு ஒரு 4 அறை அந்த கன்னத்துல அரைஞ்சிருக்கலாம், இப்படி பட்டுக்கோட்டையார் வரிகளை கொடுத்து என்ன அவமானப்படுத்திருக்க வேண்டான்னார். ஏன் தெரியுமா? உள்ள இருந்த பாட்டு என்ன தெரியுமா? போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடை தன்னில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், உன் போல் பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா.